ஏ விடுடா.
பாதி
நான் நவுரியா நவுரியா
ஃபர்ஸ்ட் நைட் அதுமா மூடை ஏத்துட்டு இப்படி பண்ற? நான் உன்னை எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஊருக்கு அடி ஏன் அடிக்கிறீங்க?
நீ உரியா நீ
எதுக்கு நீ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்து என்ன அனுப்புறீங்க ரெண்டு பேரும்? அக்கா ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறேன், நான் நடத்துறேன் நடத்துறேன்.
போடா.
எவ்வளவு நேரம் காத்துது, உடம்பு அப்படியே முறுக்கி ஏறி கிடக்குது. அப்படியே நீங்க புழிஞ்சு எடுத்துற வேண்டியதான், அப்படியே ஜூஸ் போடுற மாதிரி அப்படியே போட்டு புழிஞ்சிட தான். என்ன என்ன வரல அப்பா அப்படியே பூலாம் தூவி அப்படியே வா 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 அம்மா அம்மா வா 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 வண்ண மலரே வா, வாடாத மலரே வா, வஞ்சி நிலவே. ஐயோ என் செல்லத்துக்கு வெக்கத்தை பாரா. நீ எதுக்கு கூட வர?
சும்மாக்கா.
சும்மா வா. அக்கா கூட தானே வந்த?
சரிக்கா வருதா.
ம் சரிடி, போயிட்டு வா.
ஆ நீ போ செல்லம், பாய் பாய்.
பாய் மாமா. ஒரு
ஐயோ என் பொண்டாட்டி தவிர நான் யாரையும் கட்டி பிடிக்க மாட்டேன். வாடா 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 போ போ.
வரேங்க மாமா.
ஆ வா செல்லம், ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, வந்துடுறேன். கதவை சாத்திட்டு வந்துடுறேன்.
ம் சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டு
ம் ஐயோ ஐயோ இது யாருக்கு?
உட்காரு.
எனக்கா?
உனக்கு தான் பால், உனக்கு தான்.
இது என்னது? இது எனக்கு தானா? வா வா வா, அப்படி இங்க உட்காரு. அப்படியே உட்கார் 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 உட்காரு. அப்பா இந்தா ஆப்பிள் சாப்பிட்றியா?
எனக்கு ஆப்பிள்லாம் வேண்டாம்,
இரு, பால் நான் குடிச்சிட்றேன், நீ பாதி குடி.
நான் குடிக்கிறது இருக்கட்டும்.
இங்க நெருங்கி உட்காரு, இவ்வளவு தூரம் எட்ட போய் உக்காந்தா
எங்க எனக்கு வீடு வாங்கி தரேன், தாலி தங்கத்துல கட்டுறேன்னு.
ஃபர்ஸ்ட் நைட்லாம் அதெல்லாம் பேசாத.
ஃபர்ஸ்ட் நைட்ல நீ அதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் ஃபர்ஸ்ட் நைட்னு உன்கிட்ட ஏற்கனவே சொன்னனா இல்லையா?
ஆ
ஏற்கனவே சொன்னனா இல்லையா?
அதெல்லாம் சொன்னது இந்த இந்த ஒரு நைட்டு, இந்த ஒரு நைட்டு கொஞ்சம் பொறுமையாயிரும், உனக்கு எல்லாமே உண்டு.
இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஏற்பாடுலாம் பண்ணிருக்க நீ இன்னைக்கு? ஆஹா, நீ வந்து த மொத ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு ஜாமான் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, இந்த குடிசை வீட்டுல தான் இருக்கலாம்னாலும் ஒரு அடுப்பு கூட இல்லை.
நம்ம சந்தோஷமா இருக்க மனசு இருந்தா போதும், பண்ட பாத்திரம் தேவையில்லை.
சமைக்கிறதுக்கு எங்கடா அடுப்பு குண்டா?
நான் சொல்றது கேளு, ஃபர்ஸ்ட் இந்த ஆரஞ்சை உரிச்சு சாப்பிடு, இல்லைன்னா இந்த பழத்தை பிக்கட்டுமா?
ஆ,
இந்தா பழம் சாப்பிடு.
நான் பழம் சாப்பிட்றேன், நீ ஊ நான் பாதி கடிக்கிறேன், நீ சொல்லு.
ஆ பாதி கடிச்சிட்டு கொடு, நான் சொல்றேன். இந்தா ஆப்பிள் கொஞ்சம் கடிச்சிட்டு கொடு.
மொத நான் ஆப்பிள் கடிக்கிறேன், எல்லாமே கடிக்கிறேன்.
ஆ
சரியா? எங்க எனக்கு வீடு எங்க? இங்க தங்க
இந்த ஒரு நைட்டு, இந்த ஒரு நைட்டு முடியட்டும்.
இந்த ஒரு நைட்ல இல்லை, நீ என்னை பண்ணிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டீன்னா, முதல்ல இரவெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டீன்னா, ஏ அப்படின்னா நீ பத்து வருஷமா வீடுல ஏ விடுடா, எனக்கெல்லாம் வேணாம்.
என்ன பண்ணிட்ட? அதெல்லாம் நான் போக மாட்டேன். அதுக்கு எதுக்கு நான் பத்து வருஷம் தவமா தவமா இருந்தேன்? நான் சொல்றது கேளு, மாமா கடிச்சிட்டு தரேன் பாதி. நீ பாதி கடி.
நீ வீடு என்ன தாலி தங்கத்துல அதெல்லாம் போட்ட பிறகு நீயே வாங்கி கொடு, அப்புறமேட்டுக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன் எல்லாம்.
ம்
சரியா? திங்கும் போது குரங்கு மாதிரியே இருக்கிற.
குரங்கு மாதிரியா இருக்கணா?
ஆமா,
இன்னும் உயிருக்கு உயிரா அப்படி ரசிச்சு லவ் பண்ண, இப்போ குரங்குங்கிற கோட்டாங்கிற.
நீ கூட தான் லவ் பண்ணும் போது என்னென்ன உனக்கு மாளிகையில உட்கார வைக்கிறேன், தங்கத்துல தாலி கட்டுறேன் அப்படின்னு. இப்ப பாரு.
மாமாவுக்கு அப்படியே கை கால் அமுத்தி விடு.
ஏ எந்திரியா, மொத கைய காலை அமுத்தி விடு, காலை அமுத்தி விடு.
ஏப்பா வந்தியா மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினியா?
இதுதான் ஒண்ணு கேடா இருக்குது உனக்கு.
எது ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எல்லா பொண்ணுமே ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
ஆஹ் மொத தங்கறதுக்கு வீடு பார்க்கணும். நாலு பேர் பாக்குற மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணக்கூடாது, புரியுதா?
இங்க யாருமே வர மாட்டாங்க. இந்த காட்டுக்குள்ள யாரு வர போறா?
இந்த காட்டுக்குள்ள யார் ஒரு பாம்பு புழுவெல்லாம் வந்தா என்ன பண்ணுவ?
எது
நீ படுத்திருக்கும் போது உள்ள பூந்துக்கு அப்புறம் ஆஹ் பூராது.
அதெல்லாம் பூராது. நீ வந்து வச வசன்னு பேச ஆக வேண்டிய வேலையை பார்க்கல. இங்க பாரு, உனக்காக எவ்வளவு பூவெல்லாம் போட்டு அப்படி மெது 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 மெதுன்னு வச்சிருக்க பாரு.
நீ சொல்லு ஒரே வார்த்தையா, எனக்கு புழங்குறதுக்காவது ஜாமான் வேணும். ஒரு ஃபேன் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன ஒரு லைட்டு கூட இல்லை.
எல்லாமே கைட்டு கையை கொடு. இங்க இந்த கைக்கு வந்து அப்படி தங்க வளையெல்லாம் போடுவான் அப்படியே அழகா.
எனக்கு தங்க வேலையெல்லாம் வேணாம். படுத்து எந்திரிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்.
அடுத்து
எந்திரிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்.
அப்ப இது ஓடுது இல்லையா?
இது வீடு கிடையாது. வீடுன்னா இது என்ன ஓலையில கொண்டாந்து என்னை உட்கார வச்சு பிளாட்பாரத்துல?
எது கடி?
நான் அதெல்லாம் எதுவுமே கிடைக்க மாட்டேன். நீ இப்போ மொதல் வீடு வாங்கி கொடு, தாலி வாங்கி தாலி தங்கத்துல வாங்கி கொடு.
சரி மாமாவுக்கு கட் பண்ணி கொடு, இதை உரிச்சு கொடு.
உனக்கு நான் எல்லாமே எல்லாமே அப்பதான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
உனக்கு நான் எல்லாமே செய்யறேன். நான் உனக்கு தலையில இருந்து அந்த அந்த ரோஸ் வச்சுக்கோ தலையில.
உன் தலையில என்னத்துக்கு? நீ மொதல் வீடு வாங்கி கொடு, அப்பதான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
இப்ப ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடணும்.
நீ ஃபர்ஸ்ட் நைட் நீ இதெல்லாம் அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் சாப்பிடலாம்.
இங்க மொதல்
நீ மொதல் எனக்கு வீடு இதெல்லாம் வாங்கி கொடு, தாலி தங்கத்துல வாங்கி கொடு, உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நைட்டே கிடையாது. சரி, வள வள பேசிட்டு இருக்காதே. நீ அந்த பக்கம் படு, நான் இந்த பக்கம் படுக்கிறேன்.
நான் அந்த பக்கம் படுக்கணுமா?
எனக்கு தூக்கம் வருது.
ஏய் என்னடி ஃபர்ஸ்ட் நைட் அதுமா மூடை ஏத்துட்டு இப்படி பண்ற? ஏய் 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 எழுந்துரா.
சொல்லியா? சொல்லு. நான் தான் சொல்லிட்டேனா இல்லையா?
நான் கைக்கு உன் காலை வேணா, நான் உன் காலெல்லாம் அமுத்தி விடுறேன்.
நான் தான் சொல்லிட்டேனா இல்லையா? நீ வீடு வாங்கி கொடு, தாலி வாங்கி கொடு, உன்னை உன்னை உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு.
உனக்கு அப்படியே பூவால் ஆ இந்த பூ வாசனை அப்படியே எப்படி தூக்குது? உனக்கு தூக்கமா வருது, எனக்கு தூக்கமே வரல. என்ன போய் அங்க படுங்கிற, ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரியே.
நீ மூணாவது மனுஷன்தான்.
உனக்கு நான் காலெல்லாம் அமுத்தி விடுறேன்.
வீ வீடு வாங்கி தர வரல நீ மூணாவது மனுஷன்தான். கையெடு.
ஊடு தானே உனக்கு?
ஆமா,
ஊடு நான் உனக்கு கண்டிப்பா வாங்கி தரேன். வேற என்னன்னு உனக்கு ஒரு லிஸ்டே போட்டு கொடு, உனக்கு எல்லாமே நான் செஞ்சு விடுறேன்.
நீ மொதல் வாங்கிட்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் நீ படுப்பு மேல.
இந்த பால் பழமாவது சாப்பிட்டுருப்பாடா உடம்பு.
நான் பாலும் பழமெல்லாம் சாப்பிடல. நீ அதுல ஏதாவது கலந்து வச்சிருப்ப.
இந்த இந்த பத்து வருஷம் உருகி உருகி லவ் பண்ணி இப்படி படுத்து தூங்கதானா சொல்லு?
நீ இவ்வளோ இவ்வளோ ஃப்ராடு பேசணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எவ்வளோ எவ்வளோ ஆசை கனவோட வந்தோம் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டு.
பத்து வருஷமா
இப்படி பாதியிலே நின்னா எவ்வளோ மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஏய் எழுந்துடுறியே, செல்லல செல்லல என் தங்கம் இல்ல, என் மைனா எழுந்துரு மைனா குட்டி ப்ளீஸ்.
நான்லாம் வரமாட்டேன், நான்லாம் வரமாட்டேன். ஏய் கையெடியா.
சரி சரி ப்ளீஸ். உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், நீ இப்படிலாம் பண்ணலாமா? மைனா மைனா
நான் கூட தான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு உன்னை எங்கள் வீட்டெல்லாம் விட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
உன் நம்பிக்கை வந்து வீண் போகாது, எல்லாமே நான் நிறைவேற்றுவேன்.
ஆ, உன்னால என் தங்கச்சி ஊருக்கு அமுச்சு விட்டுட்டேன்.
நான் சொல்றதுக்கெல்லாம் அவ போனா போட்டு நீ வாங்க வர.
ஏய் எந்திரியா மொத நவுரியா நவுரியா எந்திரி நவுரி.
ஏ எதுக்கு எதுக்கு தள்ளுறா? ஏன் நான் உன் கட்டின புருஷன், நீ எதுக்கு தள்ளுறா?
ஏய் நவுரியா மொத. நான் என்ன சொன்னேன்?
ஏ
மேல இப்படி வர என்கிட்ட கேட்காது, அனுமதி இல்லாத எதுக்கு வர?
ஏன் நான் உன் புருஷன், நீ என்ன தொடக்கூடாதுங்கிறா ஃபர்ஸ்ட் நைட் அதுவுமா?
நீ தொடக்கூடாது, நீ வீடு வாங்கி தர தாலிக்கு தங்கத்துல கட்டுறேன்னு சொன்னேன். இப்ப எதுக்கு மேல வந்து நீ?
ஏ ஏ ஏ ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் வாடி வாடி.
ஆஹா.
ஏ நான் சொல்றது வாடி.
ஏய் ஏய் உடி நவுரியா நவுரியா நவுரு வந்தா நவுரு நவுரு வந்தா நவுரு.
ஏய் என் ஏய் நான் சொல்றது கேள்வி, நான் சொல்றது கேள்வி. நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்து ஆ நான் வரேன், எழுந்துடா.
ஏய் நவுரியா பக்கத்துல வராது நவுரு நவுரு அண்ணாண்ட பக்கத்துல வராது.
எங்க நீ இல்லாம இருக்க முடியாது.
ஏய் கைய உடியா கைய எடியா.
ஏய் நான் சொல்றது கேள்வி, நான் உன்னை எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வேற கூப்பிடுறேன்?
ஏய் கைய உடியா நீ. ஏய் தங்கச்சி ஏய் இங்க வாடி.
ஏய் என்னடி? ஏய்
ஏய்
ஏய் ஏய் நீ ஊருக்கு அடி. ஏய் ஏய் எதுக்குடி அடிக்கிறீங்க?
கும்பிடுடி
போடா வெளியே, போடா வெளியே, போ
ஏய் ஏய் எதுக்குடி நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்து என்ன அனுப்புறீங்க ரெண்டு
அனுப்பிச்சு விடு.
போடா போடா வெளியே,
பேரும்? ஏய்
போயா
போடா
எதுக்கு நான் போகணும்?
போடா வெளிய போ
வெளியே போடா போடா
ஏய்
வெளிய போ.
போடா.
எதுக்குடி வெளில துரத்துறீங்க?
நீ என்னைக்கு சம்பாரிச்சு ஊட்ட கட்டிட்டு வரையோ அப்பதானே ஒரு அது வரைக்கும் நாங்க தானே வாழ்வு. போடா வெளியே போடா
ஏய் என்னடி என்ன வேஷ்டியெல்லாம் அவுத்து விட்டு இப்படி துரத்துறீங்க? ஏய் ஏய்
ஏய் நீ என்னைக்கு வீடு கட்டி எனக்கு தங்கத்துல தாலி வாங்கிட்டு வரியோ அன்னைக்கு தான்டா நீ இந்த வீட்டுக்குள்ள போகணும்.
ஏ கட்டின புருஷனை சட்டையை பிடிக்கிற உனக்கு.
ஏய் போடா போடா போடா
ஏய் ஏண்டி அவதான் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறான்னா நீ எதுக்கு அடிக்கிற?
போடா. ஏய் எங்க அக்கா விட்டு போடா.
போடா அந்த பக்கம்.
நீ எங்க அக்கா ஏமாத்திட்டேடா.
ஏய் நான் எல்லாமே சம்பாரிச்சு கொண்டு வந்தேன் உங்க அக்கா.
நீ சம்பாரிச்சுட்டு வாடா, நீ வராத போ போ போ
நான் நான் உங்க அக்கா ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறேன்டி.
போடா போ போ.
நான் நடத்துறேன் நடத்துறேன் நடத்து. ஏய் போ போங்க ரெண்டு பேரும். போ போ போ.
போடா போடா
நீ சொல்லு,
ஏய்
போட்டு முள்ள தள்ளி விட்டுருவேன்.
ஏய் நான் தான் விட்டு விட்டு வந்துட்டல, போங்க போங்கங்கிறாளா?
நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது.
நீ வீட்டு பக்கமே வரக்கூடாதுடா.
நான் வரல, நீ போடி போ.